Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. நாம் தியானிக்கிற வேத பகுதி கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் முதல் 23ஆம் வசனம் முடிய நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம் ஆவியின் கனிகளை குறித்து. இன்றைய நாளிலும் நற்குணம் என்கிற கனியை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். நற்குணம் அப்படின்னு சொன்னா நம்முடைய குணாதிசயங்கள், கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளிலே வேதாகமத்திலே சில நற்குணம் உள்ள மனுஷர்கள் இருந்தார்கள். இவை எல்லாவற்றிற்கும் காரணர், தலைவர், கடவுள், தகப்பன், இது எல்லாமே நம்முடைய ஆண்டவர் தான். அவரை போல அவரை எல்லா காரியங்களுக்கும் இன்க்ளூட் பண்ணி தான் ஆகணும். அப்படி இருக்கிற காரியங்களிலே தேவ பிள்ளைகளுக்கு நற்குணம் என்பது ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா, இந்த உலகத்துல ஒரு மனுஷன் உயர்கிறான் அப்படின்னு சொன்னா அவனுடைய உயர்வை எண்ணி சந்தோஷப்படணும். அதை எப்படி உடைக்கிறது, அவன் எப்படி உயர்றான், இவன் இவ்வளோ தூரம் உயர்ந்துட்டானா, இவனால் எப்படி இப்படி வர முடிஞ்சது அப்படின்லாம் விமர்சிக்க கூடாது. விமர்சிக்க கூடாது என்பதை காட்டிலும் அவர்களை குறித்ததான கசப்புகளோ, ஒரு மூர்க்கமோ, ஒரு வைராக்கியமோ, ஒரு எரிச்சலோ அவர்களை குறித்ததான காரியங்கள் ஒவ்வொருவருக்கும், ஒரு மனுஷருக்கும் கூட அப்படிப்பட்ட எண்ணங்கள் வரக்கூடாது. ஏன்னா தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்விலே தேவனுடைய படைப்பாகிய நாம் நற்குணம் உள்ளவர்களாகவே தேவன் படைத்திருக்கிறார். ஆனா நாம இந்த உலகத்தின் காரியங்களுக்கும் உலகத்தில் உள்ளவைகளுக்கும் நாம ஒத்து போய் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேகரை குறித்ததான ஒரு கசப்பு வெறுப்பு உணர்ச்சிகள் உண்டாயிருக்கிறது. ஒரு தேவனுடைய மனுஷன் அவர் தன்னுடைய செய்தியிலே இப்படியாய் பேசிக் கொண்டிருந்தார். அவருடைய செய்தியை நான் கேட்டேன். அவர் சொல்லுகிற பொழுது, என்னுடைய வாழ்க்கையில சில ஊழியர்கள் வெளிநாட்டிலே ஊழியத்திற்கு நான் கடந்து போன பொழுது அந்த ஊழியர்களுடைய காரியங்கள்லாம் நினைத்து அவர்களை நான் சந்தித்து அல்லது அவர்களை நான் அவருடைய ஊழியங்களெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன் என்று சொல்லி பிரசித்தி பெற்ற ஒரு வல்லமையான தேவனுடைய ஊழியக்காரர் பேசிக் கொண்டிருந்ததை நான் கேட்டேன். அதிலே அவர் சொல்லுகிற காரியம், வல்லமையாய் ஊழியம் செய்யக்கூடிய ஊழியர்களுடைய வாழ்வில கூட சில தவறான காரியங்கள் நடைபெற்றிருக்கிறதை கண்டேன், அதை குறித்து பரிதாபப்படுகிறேன் என்று சொல்லி அவர் பேசினார். என்ன காரணமே இல்லாம எதையோ சொல்லி எதையோ முடிக்கிறார் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இது நான் பிராக்டிக்கலா சொல்றேன், இது உண்மை. என்னுடைய வாழ்க்கையில இந்த செய்தி நிமித்த உண்மையாகவே நான் மாறணும், மாற வேண்டும் என்று சொல்லி என்னுடைய வாழ்விலே ஒரு தீர்மானத்தை நானும் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த வார்த்தையை உங்களுக்கு பேசுகிற கேட்கிற நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்விலும் இதை போன்ற ஒரு நல்ல தீர்மானங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்மோடு பழகியவர்கள் நமக்கு விரோதமாக எழும்புகிற பொழுது அல்லது நம்மை விட்டு தூரமாய் போகிற பொழுது அது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாததுதான். ஆனால் ஒரு காரியம், அவர்களை குறித்து நாம் பட்ட வேதனைகளின் நிமித்தம், அவர்களால் ஏற்பட்ட இழப்புகளின் நிமித்தம் நாம் சில வேளைகளில் அப்படிப்பட்ட நபர்களை குறித்து நாம் கசந்து கொள்ளுகிறோம். அல்லது அவர்களை குறித்து நாம் அதிகமாக அவரிடத்தில் நாம் செலவிட்ட பணங்களோ செலவிட்ட நேரங்களோ நினைத்து பார்க்கிற பொழுது அது நமக்கு துக்கங்களையும் வேதனைகளையும் உண்டாக்குகிறதா இருக்கிறது. இதைத்தான் அந்த ஊழியர் சொன்னார். வல்லமையாய் ஊழியம் செய்த மனுஷன் அவருடைய ஊழியத்திலே அதாவது அற்புத அடையாளங்கள் எல்லாம் பலமாய் நடந்தது. ஆனால் ஒரு பீரியட், ஒரு காலகட்டத்திலே அவரும் வியாதியினால், அதாவது பிரைன் டியூமர் என்று சொல்லக்கூடியதான ஒரு கட்டியின் நிமித்தம், ஒரு கேன்சர் அவருடைய சரீரத்தில் இருக்கிறதை குறித்து அவர் பேசினார். இது என்ன என்ற பொழுது, நாளடைவிலே வல்லமையாய் தேவனுடைய ஊழியத்தை செய்ததான அந்த பெரிய தேவனுடைய ஊழியக்காரன் சில மனுஷர்களை குறித்ததான கசப்புகள், சில மனுஷர்களை குறித்த வேதனைகள், சில மனுஷர்களை ஊழியர்களை குறித்த ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மைகள், அவைகளை விமர்சிக்க அல்லது குறை கூற இப்படிப்பட்ட நிலைகளை அவர் செயல்படுத்த சொல்லிக்கொள்ள அவர் சொல்லிக்கொண்டது நிமித்தம் தன்னுடைய சரீரத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஏற்பட்டது என்பதை அவர் ஒத்துக்கொண்டார். காலம் கடந்து போனது. அந்த மனிதனுடைய சரீரத்திலே அந்த பலவீனங்களும் அந்த பிரச்சனைகளும் அந்த வியாதியும் மறைந்து போனது. ஏன் என்று சொன்னால், ஒருவரையும் நாம் விமர்சிக்க கூடாது, அது யாராக இருக்கட்டும். இன்றைக்கு விமர்சனம் என்று சொல்லுகிற பொழுது விமர்சனம் தவறு என்பதை மறந்து விட்டார்கள். விமர்சிப்பது தவறு என்பதை மறந்து விட்டார்கள். இன்றைக்கு யூடியூப் சேனல் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏராளமானவர்கள் தங்களுடைய வருமானத்திற்காக ஒருவரை ஒருவர் குறை சொல்லிக் கொண்டு இந்த சபையை, அந்த சபையை, அந்த ஊழியனை, இந்த விசுவாசியை, உலகத்தின் காரியங்களை இப்படியாக பேசிக்கொண்டு தங்களுடைய வருமானத்திற்காக ஒரு காரியங்களை இப்படியாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய படைப்பாகிய நாம் அவருடைய சித்தம் போலவே, அவருடைய செய்கை போலவே நற்குணம் உள்ளவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். இந்த நாளிலே அதிகமான காரியங்களை உங்களிடத்திலே சில நிமிடங்களிலே நான் பேசினேன் என்று நீங்கள் இவைகளை கேட்கிற பொழுது நினைத்து விட வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையிலே நற்குணம் இருக்கிற பொழுது, பிறருக்கு விரோதமாய் நாம் எழும்பாத பொழுது, அல்லது பிறருடைய குற்றங்களை நாம் குத்தி காண்பிக்காமல், சுட்டி காண்பிப்பது வேறே, குத்தி காண்பிப்பது வேறே. ஒரு மனுஷன் நல்ல ஆவியை உடையவன் சுட்டி காண்பது நிமித்தம் அவனுடைய வாழ்வு மாற்றப்படுகிறது. ஆனால் அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதம் என்று ஒன்று இருக்கிறது. அவன் அதை பாசிட்டிவாக ஏற்றுக்கொண்டால் அது அவனுடைய வாழ்க்கையிலே மேன்மையை கொண்டு வரும். அவன் நெகட்டிவாக ஏற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு விரோதமாக அவன் செயல்பட ஆரம்பிப்பதை நம்மால் பார்க்க முடியும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்விலே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் கூட நற்குணம் உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து போதித்ததான அந்த போதனைகளை நாம் கடைபிடித்து வாழ்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாமும் நம்முடைய ஊழியமும் நம்முடைய சபைகளும் நம்முடைய விசுவாசிகளும் ஒவ்வொருவரும் நல்ல நிலையை அடைவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.